லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா நண்பர் பிரபாகரன் சொல்லிட்டு திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து நம்மளை வந்து பார்க்க வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வீடு, அவங்களுக்கு சொந்த வீடு ஒன்று பண்ணணும். அது இல்லாத அவங்க அம்மாக்கிட்ட நம்ம சேனல்லாம் பார்த்துட்டு அவர் நிறைய பார்த்துருக்காப்புல, நம்மள நிறைய ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஏன்னா பண்ணிட்டு தான் அவங்க அம்மாவும் பார்த்துட்டு போய் நம்ம நேரில் கூட்டிகிட்டு போய் காமிப்போம் எப்படி இருக்குது அப்படின்ற சொல்லி பிரபாகரன் நம்ம தேடி வந்திருக்காப்புல. ஏன்னா அவரும் இதை நல்ல ஒரு, ஏன்னா நிறைய அவரும் பார்க்குறாங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ரகசியத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது சொன்னால் அவங்களுக்கு எதுவும் பயனளிக்காதுன்னு சொல்லி நினைப்பாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்ம தெரியும், நம்ம சேனலில் ஆரம்பத்துலேருந்து பார்க்கலாம். நீங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை அனைத்துமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஏன்னா ஓப்பனாக நம்ம நீங்களும் நல்லா இருக்கும். என்ன எத்தனையோ பில்டரு, இன்ஜினியரு, எத்தனையோ நண்பர்களும் இன்றைக்கி நல்லா வளர்த்து விட்டு அவங்களும் நல்ல முறையில் ஒரு வீடு கட்டக்கூடிய நண்பர்களும் இன்றைக்கி குறைஞ்ச ரேட்டில் அவங்களும் கட்டிக்கிட்டு அவங்களும் என்ன அவங்களால முயற்சி பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அத்தனை சப்போர்ட்டு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அவங்களும் ஒரு வீடு பண்ணணும். அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஆர்வம் உள்ள நண்பர். அந்த சிவில் ஒர்க்கெலாம் நிறைய ஆர்வம் இருக்குது அவருக்கு. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா நிறைய அவரே அவங்க வீடு நம்மளா கற்றுக்கிட்டு எடுத்து பண்ணணுன்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டு வந்திருக்காங்க. ஏன்னா நானாக கற்றுக்கிட்டு நம்ம வீடு பண்ணோம்னா எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தா தெரியுங்க, நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர்த்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வந்து நான் வந்து சொல்லி நண்பர்கள் எப்படி சொன்னோன்னா, ஒரு சைட்டு ஃபுல்லாக எங்கிட்ட நில்லுங்க, நீங்கள் தாராளமாக நாங்கள் என்ன பண்ணுறோன்றதை அத்தனை விஷயங்களும் நீங்கள் கேட்ச் பிடிச்சிக்கிங்க. தாராளமாக நீங்களும் ஒரு தரமான வீடாகவும் கட்டிக்க முடியும். சப்போஸ் உங்கள் வீடை நீங்கள் தெளிவாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு பட்சத்தில் உங்களை பார்த்துட்டு நிறைய பேர் உங்களுக்காகவே உங்கள் ஊரில் உள்ள லோக்கலில் உள்ளவங்களே புதுசாக ஏதாவது எனக்கு ஒரு வீடு இதே மாதிரி எனக்கு பண்ணி கொடுன்னா தாராளமாக அவங்களுக்கு தொழிலாகவும் உங்களுக்கு மாறிடும். நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கஷ்டப்பட்டு தான் நிறைய வந்திருக்கோம். ஏன்னா ஓப்பனாக நம்ம சொல்லணும். ஏன்னா ஆரம்பத்துலலாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு நண்பர்கள் குறைவு. ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒருத்தருக்கு தெரிஞ்ச ரகசியத்தை இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக இந்த காலத்தில் ரொம்ப குறைவு. ஏன்னா எல்லாமே எல்லா ரகசியத்தையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அப்படி இல்லை, நம்ம பழசை என்றைக்குமே மறக்க மாட்டோம். நம்ம ஆரம்பத்தில் நான் 10-15 வருஷமாக கொத்தனாராக இருக்கேன். ஏன்னா 10-15 வருஷமாக கொத்தனாராக இருந்து ஒன்றுமே சம்பாரித்து எதை மீதி பண்ணியிருந்தா ஒன்றும் இல்லை, வீடு கூட கட்ட முடியல, உண்மையிலேயே சொல்கிறேன். ஆனால் இந்த ஷேர்வாலில் வந்து பார்த்திங்கன்னா நான் இறங்கி நான் செஞ்சதுனால இன்றைக்கி பரவாயில்ல, என்னோடய வாழ்க்கை கொஞ்சம் எனக்கு தெரியுதில்ல. எனக்கு நான் ஆரம்பத்தில் இருந்த வாழ்க்கையை விட இப்போ இருக்க வாழ்க்கை எப்படி இருக்குன்றது நமக்கு நல்லா ஓரளவுக்கு புரியும். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு வந்தோம், அதே மாதிரி நம்மளை போல் கஷ்டப்படக்கூடிய நண்பர்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே ஒரு நம்ம உள்ளுக்குள்ளே எதுவும் வைக்காத நமக்கு எல்லாமே தெளிவாக அவங்களுக்கு கண்ணு முன்னாடியே காமிச்சு இப்படி தான் பண்ணுறோம் இப்படி தான் பண்ணுறோன்றது அத்தனை விஷயங்களும் நம்ம சொல்லிக் கொடுக்கணுன்றது தான் என்னோடய மனசில் இதில் ஃபஸ்ட்டு நோக்கம். அதுதான் எல்லாத்துக்குமே இன்றைக்கி இல்லை, எப்போ வந்தாலும் யார் வந்தாலும் நம்ம தாராளமாக நம்ம சொல்லிக் கொடுப்போம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே போல் இப்போ நண்பர் வந்து பார்த்துருக்காரு, வீடு ஃபுல்லாக எல்லாமே சுற்றி பார்த்துருக்காரு பிரபாகர். ஏன்னா அவர் எப்படி இருக்குது இந்த ஷேர்வால் காங்கிரீட் வீடு எப்படி இருக்குது, ஏன்னா அவருக்கும் தெரியும். ஏன்னா நிறைய இதில் அவரும் சர்ச் பண்ணி பார்த்துருப்பாங்க. இப்போ இன்றைக்கி இன்டர்லாக் அடிக்கிற மிஷினரி வாங்கினாலும் இப்போ பல லட்சம் ஆகும், ஆலோ பிளாக் அடிக்கிற மிஷின் வாங்கினாலும் பல லட்சம் ஆகும், பிளேயாஸ்கள் அடிக்கிற மிஷின் வாங்கினாலும் பல லட்சம், இபி சர்வீஸ் வாங்குறது கூட நமக்கெல்லாம் முடியாது. ஏன்னா ஓப்பனாக நம்ம சொல்கிறேன், ஏன்னா ஆரம்பத்தில் அந்த மாதிரி தான் நம்மளோட நிலவரம் அப்படி தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2 செட்டு போர்டு வச்சு ஒரே கல்லை பெரிய கல்லாக தயார் பண்ணுறோம். 8 அடியாக இருந்தாலும் சரி, அது 16 அடியாக இருந்தாலும் சரி, 10 அடியாக இருந்தாலும் சரி, நிறைய பெரிய பெரிய கல்லாக நம்ம 4 அடியாக இருந்தாலும் சரி நம்ம பெரிய பெரிய கல்லாக தயார் பண்ணிக்கிறோம். அதுதான் நம்ம கண்டுபிடிச்சதுல ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு, ஈஸியான எளிமையான முறையில் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதுதான் உண்மை. அதே பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்கிட்ட கேட்டுக்கலாங்க.
வணக்கங்க. நான் பிரபாகரன், திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன்.
ம் ம் ம்
நானும் அம்மாவும் வந்திருக்கோம்.
ம்
நானும் இந்த எல்லோரும் மாதிரியும் சரி, நம்மளுக்கு ஒரு கனவு, வீடு கட்டணும், சொந்தமாக வீடு கட்டணும் ஒரு கனவு இருந்துச்சு.
வீடு கட்டுறதுக்காக.
அதுக்கு என்னய்யா பண்ணலாம், காசு கம்மியாக இருக்குது, அது என்ன பண்ணலாம் அப்படின்னு நானும் அங்கிட்டும் இங்கிட்டும் இன்டர்லாக்கு, சாலிட் பிளாக்கு, அந்த பிளாக்கு இந்த பிளாக்குன்னு போனேன். எதுவும் செட் ஆகலை, காசு கைக்கு மீறின்னு சொன்னாங்க. என்னடா பண்ணலான்னு பார்த்தம்போது தான் அண்ணன் வீடியோ பார்த்தேன் நான். ஷேர் வாலில் கட்டலாம், ஷேர் வாலில் கட்டினா தரமாகவும் இருக்கும், கொஞ்சம் நிரந்தரமாகவும் இருக்கும், நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பில்டிங்காக குறைந்த விலையில் நல்லா கட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா அண்ணன் வீடியோ வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அப்புறம் தான் அவரை ஃபாலோ பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அவரோட வீடியோ எல்லா வீடியோவும் பார்த்தேன். அப்போ தான் எதுக்கு அந்த வீட்டை நம்மளே கட்டிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த ஐடியாவில் தான் அண்ணன்ட்ட வந்திருக்கேன். அப்போ ஒரு ஐடியா கொடுங்கண்ணா, இந்த மாதிரி கட்டலாம்னு ஆசைப்பட்றேன், எனக்கு ஒரு ட்ரைனிங் கொடுங்கண்ணா, ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்தீங்கன்னா நானே அதை தொழிலாகவே எடுத்து பழகலாம். ஒரு தொழிலாக தொழிலும் வந்துருச்சு, நம்மளுக்கு வீட்டுக்கு வீடு வந்துருச்சு.
கண்டிப்பாக உண்மை.
அப்படி தான் அண்ணனை பார்க்க வந்திருக்கேன். வீட்டும் பார்த்தா ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்குது.
சரி, நீங்கள் ம்
இன்னும் ஒரு பூசவும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, சும்மா ஒரு பட்டி ஒரு பெயிண்டிங், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, வீடே முடிஞ்சிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்தளவுக்கு ஒரு எளிமையான முறையில் கட்டலாம். ஒரு வீடுன்றது ரொம்ப குறைந்த கால அளவில் எளிமையான முறையில் சிறப்பாக கட்டலாம்.
கண்டிப்பாக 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 இதை கட்டடம்
இந்த அம்மா.
வணக்கம்.
பண்ணலாம்.
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் சொந்த வீடு கட்டியிருக்கோம். ஆனால் இந்த இதில் என் மகன் வீடியோ பார்த்து சொன்னான், இந்த மாதிரி கட்டியிருக்காங்க சிமெண்ட் இது லேவு நல்லா ஈஸியாக, அதாவது வழுவழுன்னு நல்லா பெயிண்ட் அடிக்காமல் மட்டி அடிக்கலாம், மட்டி மாத்திரம் அடித்து பெயிண்ட்டு மாத்திரம் அடிக்கிறது மாதிரி வீடு நல்லா வழுவழுன்னு நல்லா இருக்குது. இந்த மாதிரி அவனும் ட்ரைனிங் பழகி சொந்தமாக அவனே கட்டணும்னு நினைக்கிறான். நாங்கள் அவங்கக்கிட்ட வந்து சுவாசி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நன்றி.
அம்மாவும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வீடு கட்டிக்கணும்னு அவங்க ஏன்னா அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம கையில் எதுவும் இல்லை, அவங்களுடைய முயற்சி அவங்களுடைய இது. ஏன்னா நம்ம ஓப்பனாக சொல்லணும். ஏன்னா நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது உங்களை தான் சாரும். ஏன்னா இப்போ நான் சம்பாரித்து உங்களுக்கு தரப்போகிறதில்ல, நீங்கள் சம்பாரித்து எனக்கு தரப்போகிறதில்ல.
அதான் உண்மை தான்.
முயற்சி நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதே முயற்சி நம்ம பண்ணுறதுனாலும் நமக்கும் ஒரு எல்லாருக்கும் அந்த மாதிரி முயற்சி பண்ணணும். முயற்சின்றது ஒன்று. இப்போ நான் முயற்சின்றது ஒன்று பண்ணலன்னா நான் இந்த இடத்துக்கே கூட நான் இந்த வீடியோ கூட பேசவே முடியாது. ஓப்பனாக நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ஏழ்மையில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் இன்றைக்கி நான் அந்த மனசில் அந்த எண்ணத்தை வச்சு தான் யார் வந்தாலும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
உண்மை.
ஏன்னா ஓப்பனாக நம்ம சொல்லணும். ஏன்னா நான் மெனக்கெட்டு சொல்லி கொடுக்குறேன்னா கண்டிப்பாக நம்ம ஏதோ நம்மளும் மெனக்கெட்டு எல்லாமே உட்காத்த வச்சு தெளிவாக சொல்கிறேன்னா ஏதோ ஒரு சிம்பிளாக ஒரு ஃபீஸ் மாதிரி நம்மளும் கொஞ்சம் நம்மளோட பொருளாதாரமும் இருக்குது. ஏன்னா நானும் எனக்கும் பிள்ளைங்க இருக்குது, பசங்க இருக்காங்க, படிப்பு செலவு, அந்த செலவு, இந்த செலவுன்னு பல கஷ்டங்கள். ஏன்னா இப்போ தான் முன்ன இருந்ததோட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இது பண்ணி வந்திருக்கோம். ஏன்னா அதனால தான் நம்ம நிறைய யார் வந்தாலும் சரி நம்ம சொல்லிக் கொடுப்போம். என்ன இதுன்றோம், ஏதோ ஒரு டைம் தான் ஒரு சம்பளம் ஏதோ ஒரு ஃபீஸு கொடுக்குறாங்க. வாழ்நாள் பூரா கொடுக்க போகிறதில்ல. மற்ற நாள் அவங்க வாழ்நாள் பூரா சம்பாதிக்கிறது பூராமே அவங்க தான். அவங்க அது அவங்க முயற்சி பண்ணுறீங்க, உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு தான் கிடைக்கும். அதுதான் உண்மை.
நல்லா நம்ம.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த வீடியோ கமெண்ட் பண்ணிடுங்க.